பளிச்சுன்னு பல பழக்குது மிட்டா மேல லோக்கலே. டமுகுனா டுமுகுனா டொலா கட்டா குமுகுனா டுமுகுனா டுமா கோலி எப்படி போனா எனக்குனா.
You can get away, but you're never, never gonna get away.
இருக்குனா தோட்டையத்தான் இறக்குனா இருக்குனா சறுக்குனா ஒகே உனக்குனா அலுமா டோலுமா அலுமா டோலுமா இசாலங்கடிமா.
You can hear me, you thought you could get away, but you're never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No. Coming with the M, coming with the M, coming, coming with the J, coming with the R, coming with the M, coming, coming with the J, coming with the M, coming with the R, with the J, J. You can hear me, you thought never, never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No. You can hear me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away now.
அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பளிச்சுன்னு பல பழக்குது மிட்டா மேல லோக்கலே. டமுகுனா டுமுகுனா டொலா கட்டா குமுகுனா டுமுகுனா டுமா கோலி எப்படி போனா எனக்குனா அறுக்குனா முறுக்குனா தோட்டையத்தான் இறக்குனா இருக்குனா சறுக்குனா ஒகே உனக்குனா அலுமா டோலுமா அலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பளிச்சுன்னு பல பழக்குது மிட்டா மேல லோக்கலே. லாங்காராவாத ரவுடியான சோவாதா துட்டா குத்து குட்டா குத்து உயும் சோவாதா. ரபரி போச்சரி முக்க சீனு போருடா மட்ட பண்ணி புட்டா மச்சா மேல பேருடா. எதிரினா தொகுருனா சைலண்டா நவுருனா ஒண்ணுங்கள சொருவுனா தொட்டாலும் மாட்டுனா ஒண்ணுனா இடுப்புல வச்சா வச்சு துடுப்புல இழுகிறா பழகுறா ரவுடியும் அதுக்குள்ள அலுமா டோலுமா அலுமா டோலுமா.
ஐசாலங்கடி மாலுமா தெச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. கெத்த விடாத பங்கு கெத்த விடாத, நீ ஏறுனாலும் மாறுனாலும் கெத்த விடாத. கெத்த விடாத பங்கு கெத்த விடாத, எவன் சீருனாலும் மாறுனாலும் கெத்த விடாத. ஆலுமா டோலுமா டோலுமா ஆலுமா ஆலுமா டோலுமா ஐசாலங்கடி மாலுமா தெச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே, பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே. டமுகுனா டுமுகுனா டொலா டட்டா குமுகுனா டுமுகுனா டுமா பலி எப்படி போனா எனக்குனா அறுக்குனா முறுக்குனா தோட்டையத்தான் இறக்குனா இருக்குனா சறுக்குனா உங்க அந்த உனக்குனா. ஆலுமா டோலுமா ஆலுமா டோலுமா ஐசாலங்கடி மாலுமா தெச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே, பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே.
ஆமா, சுவாரஸ்யமான பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது உங்கள் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியினூடாக மிகவும் குத்தாட்டம் போடுகின்ற பாடலை உங்களுக்காக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் எங்கள் தாமரை வானொலியினூடாக. ஆமா, இன்றைய நாளில் இடம்பெற்ற உங்களுடைய இன்றைய இளைஞர்களை மிகவும் கவர்கின்ற பாடலை தான் நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆமா, எங்களுடைய தாமரை வானொலி சார்பாக உங்களுக்கு மிகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இனித பாடலை வழங்கி கொண்டிருக்கின்றன பஷாத்.
அதாவது நாங்கள் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நேர்களே, வேதாளம் திரைப்படத்தில் இடம்பெற்ற தலை அப்படியே ரசித்து நிறைய பேரை குத்தாடம் போட வச்சு ஒரு பாடலை தான் நாங்கள் நிகழ்ச்சியில் வழங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆளுமா டோலுமா அப்படின்னு தொடங்குற ஒரு அட்டகாசமான பாடலை தான் எமது நேர்களுக்காக நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக வழங்கியிருந்தோம். இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்களே, 4:30 மணி வரையில் நம்முடைய நிகழ்ச்சியில் அதிரடி ஆட்டம் என்ற நிகழ்ச்சியில் நாங்கள் ரொம்பவே மனதை கவர்ந்து குத்தாட்டம் போடக்கூடிய பாடல்களை தான் அப்படியே வழங்க காத்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா நஜிமு?
ஆமா பஷாத், அது மட்டுமில்லை, நீங்களும் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். www.thamaraifm.com என்ற முகவரியூடாக மற்றும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் முகவரியூடாகவும் நீங்கள் எங்களுடன் இணைந்து கொண்டு உங்களுக்கு விருப்பமான பாடல்களை கேட்கலாம் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிஜமா அப்படியே பார்க்கணும்னு சொன்னால் இப்போ நாங்கள் தலைட சோங்க அப்படியே வழங்கியிருந்தோம் இந்த நேர்களுக்காக. நாங்கள் இப்போ தலையை மட்டும் தானா நீங்கள் வழங்குவீங்க? தலை ரசிகர்கள் அப்படியே குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் சொல்லி நிறைய கமான் வருது, ஏன்பா எங்களோட தளபதி சோங்களையும் வழங்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ தளபதி நடிப்பில் வெளிவந்த ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்று அப்படியே ஒரு அட்டகாசமான பாடல் தான் வழங்கப்படும். டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடபோட யாரும் இல்லை, விளையாடுவோமா தில்லானா அப்படின்னு சொல்கிற ஒரு ரொம்ப ஒரு அட்டகாசமான பாடல் தான் நேயர்களுக்காக நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் வழங்க காத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா, எங்கள் தளபதி ரசிகர்களுக்கு மிகவும் தூக்கலான பாடலை தான் நாங்கள் தற்பொழுது வழங்க போகின்றோம் பிரசாத்.
நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் எப்படியே பார்க்கணும்னு சொன்னால் தாமரை வானொலி வழங்குகின்ற அதிரடி ஆட்டம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அப்படியே ஒரு குத்தகாட்டம் போடக்கூடிய ஒரு பாடலை பார்த்துவிட்டு அப்படி நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் நீங்கள் எம்மோடு இணைந்திருங்கள்.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா. மைதானம் தேவையில்ல, அம்பையரும் தேவையில்ல, யாருக்கும் தோல்வி இல்ல வில்லாடா. ஏய் கேளேண்ட மாம, இது இன்னொரு கேமு, தெரியாம நின்னா அது ரொம்ப ஷேமு. விளையாட்டு ரூலு நீ மீறாட்டி ஃபவுலு, எல்லைகள் தாண்டு அது தாண்டா கோலு. Daddy mummy daddy mummy daddy mummy வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா. டாக்ஸிக்காரன் தான் நான் ஏறும் போதெல்லாம் அடமீட்டருக்கு மேல தந்து பல்லிழிச்சானே. ஆ ஆ ஆ ஆ ஹோ, பஸ்ஸில் ஏறித்தான் ஒரு சீட்டு கேட்டேனே, தன் சீட்டை டிரைவர் தந்து விட்டு ஓரம் நின்னானே.
அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, இருக்குது இருக்குது பாடி உனக்கு ராத்திரி கச்சேரி.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா.
ஏய் வைர வியாபாரி என் பல்லை பார்த்தானே, தான் விற்கும் வைரம் போல என்று தூக்கி போட்டானே. தங்க வியாபாரி என் அங்க பார்த்தானே, அவன் தங்கம் எல்லாம் மட்டம் என்று தொழிலை விட்டானே.
அழகான சின்ன பாப்பு அவைக்காதே எனக்கு ஆப்பு. ஹே, அழகான சின்ன பாப்பு வைக்காதே எனக்கு ஆப்பு. கொத்தும் கொலையா இருக்கிற உனக்கு நான் தாண்டி மாப்பு.
Daddy mummy, daddy mummy, daddy mummy வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள பிள்ளாளா.
ஆமா, சுவாரஸ்யமான பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு இணைந்திருக்கின்றோம். இது உங்கள் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியினூடாக www.thamaraifm.com என்ற முகவரினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, இன்றைய நாளுக்குரிய இடம்பெற்ற இன்றைய நாளிலுக்கான உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியினூடாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது ஆமா,
நாங்கள் அப்படியே பார்க்கணும் சொன்னால் அதிரடி ஆட்டம் அப்படின்னு சொல்கிற Tamarai FM வழங்குகின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நேர்களை நீங்கள் இணைந்திருக்கிறீங்க. அப்படியே பார்க்கணும்னு சொன்னால் உங்களை குத்தாட்டம் போடக்கூடிய ரொம்பவே அதிரடியான பாடல்களை தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எமது சொந்தங்களுக்கு தொடர்ந்தும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்படியே பார்க்கணும்னு சொன்னால் ஒரு அருமையான பாடல், தளபதி தலையிட இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பாடலை தான் அப்படியே தளபதி இயக்கத்தில் வெளிவந்த தளபதி நடித்து அப்படியே வெளிவந்த ஒரு அட்டகாசமான பாடலை தான் நாங்கள் நேர்களுக்காக வழங்கியிருந்தோம். அதாவது டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடைபோட யாரும் இல்லை, விளையாடுவோமா தில்லானா அப்படின்னு தொடங்குகின்ற ஒரு அட்டகாசமான பாடலை தான் எமது நேர்களுக்காக நாங்கள் நிகழ்ச்சியில் வழங்கியிருந்தோம். அப்படி நேர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 4:30 மணி வரையும் ஓடு இணைந்திருக்கலாம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு அட்டகாசம் குத்தாட்டம் போடக்கூடிய ரொம்பவே அருமையான பாடல்களை நிகழ்ச்சியின் வாயிலாக வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன்.
ஆமா, இன்னொரு நம்முடைய தளபதியுடைய பாடல் ஒன்றை பார்ப்பதற்கு முன் அதை பற்றி கூறித்தான் ஆக வேண்டும். அதாவது ஜில்லா படத்திலிருந்து ஒரு பாடலை பார்ப்பதற்கு முன் ஜில்லா படத்தின் இயக்குநராக இருக்கின்றார் தினேசன் இருக்கின்றார் இயக்குநராக. அது மட்டுமில்ல தயாரிப்பாளராக இருக்கின்றார் ஜௌரித் இருக்கின்றார். அது மட்டும் இந்த நடிகர்களாக இருக்கின்றார்கள் விஜய் அதாவது தளபதி விஜயாக இருக்கின்றார். இசையமைப்பாளர் டி இமான் இருக்கின்றார். அவருக்குரிய பாடலை பார்ப்பதற்கு முன் சுவாரஸ்யமான நடிப்பில் வெளிவந்ததுதான் இந்த பாடலாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த படத்தின் கூட சுவாரஸ்யமான விடயங்களை கூட மக்கள் மத்தியில் எத்தி வைப்பதற்காக வேண்டித்தான் இந்த படத்தை கூட வெளியிட்டிருந்தார்கள் என்று கூறியிருந்தார்கள். பஷாத்,
அதாவது 2014ஆம் ஆண்டுல வந்து ஒரு தைப்பொங்கலுக்கு வெளியிடப்பட்டிருந்த திரைப்படம் தான் இந்த ஜில்லா திரைப்படம். இந்த ஜில்லா திரைப்படத்திலிருந்து இடம்பெற்ற ஒரு அட்டகாசமான அருமையான அப்படியே பாடல் தான் நம்ம நேர்களுக்கு வழங்க போகிறோம். என்ன சொன்னால் நீங்கள் நேர்களே அப்படியே நீங்கள் தூங்கி எழும்பி ஒரு ஃப்ரெஷ்ஷாக அப்படி என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு அட்டகாசமான பாடலில் கேட்கும்போது உங்களே அப்படியே உங்களோட காலில் ஆட்டோமேட்டிக்காக நடனம் ஆட வைக்க போகுது. இந்த பாடலில் நீங்கள் கேட்கக்குள்ள என்ன சொன்னால் உங்களே தூக்கம் அப்படியே பறந்து போகுது நேர்களே. அதுகளுக்கான தான் நாங்கள் Tamarai FM வழங்குகின்ற அதிரடி ஆட்டம் என்ற நிகழ்ச்சியை நாங்கள் நேர்களுக்காக வழங்குவது. வணக்கம்.
ஆமா பஷாத், அது மட்டுமில்லை, இன்றைய நாளுக்கு இடம்பெற்ற இன்றைய நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் சுவாரஸ்யமான பாடலை தருவதற்காக எங்கள் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். சுவாரஸ்யமான பாடலை உங்களுக்கு வழங்குவதற்காக அந்த பாடலின் தொகுப்புகள் மத்தியில், அது மட்டுமில்லை எங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் குத்தாட்டம் போடுவதற்கான பாடலை வழங்குவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். பாடலை பார்ப்பதற்கு முன் அந்த பாடலை பற்றி கூறியிருக்கின்றோம். அந்த சுவாரஸ்யமான விஜயின் சுவாரஸ்யமான பாடலாகத்தான் இருக்கின்றது. ஜில்லா திரைப்படத்திலிருந்து பாடலை பார்த்துவிட்டு மீண்டும் இணைந்திருப்போம்.
அதாவது நாங்கள் அப்படியே பார்க்கணும்னு சொன்னால் ஜிங்கனமணி அப்படின்னு தொடங்குகின்ற ஒரு அட்டகாசமான பாடல் தான் நம்ம நேர்களுக்கு அப்படியே அடுத்து வழங்க காத்து கொண்டிருக்கிறோம். நேர்களை சொந்தங்களை நீங்கள் 4:30 மணி வரை எம்மோடு நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம். இது Tamarai FM வழங்குகின்ற அதிரடி ஆட்டம்.
ஜிங்கனமணி ஜிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சலாணி. ஏ வெங்களுக்கு நீ வெங்களுக்கு நீ கோலம் இன்னும் மந்திரமே நீ. நான் வைக்கத்துக்கு பக்கத்துல போகாதவா, ஒரு நூலே இல்லா சில கட்ட ஆளானவா. அட நீ வந்தாய வந்தாகாலி ஆமாங்கோ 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 ஆமாங்கோ.